வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்துட்டு சித்திரை திருவிழா வந்துட்டு மதுரையில் நடந்துடுச்சு. இன்றைக்கி வந்து முன்னாடி ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னால் வந்து மதுரை மக்கள் மட்டும்தான் அதை வந்துட்டு விரும்பி பார்ப்பாங்க. இப்போ அண்டை பக்கத்தில் இருக்க மாவட்டங்கள்லேருந்து இன்றைக்கி வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. பக்கத்தில் சிவகங்கை, திருச்சி, ஏன் சென்னையிலேருந்து கூட மக்கள் வந்து இன்றைக்கி லீவ் போட்டு மதுரையை வந்து மதுரை மாவட்ட சொந்த ஊராக இருக்க மக்கள் அனைவரும் வந்து லீவு போட்டுட்டு போகிற அளவுக்கு ஒரு ரொம்ப பிரமாதமான அவ்வளோ மக்களுக்கு ரொம்ப விரும்பின திருவிழா. ஏன்னா மதுரை மக்களுக்கு மதுரையை பிடிக்காமல் இருக்காது. மதுரையை சார்ந்த ஒரு திருவிழான்றப்ப வந்து அவ்வளோ பிடிக்கும். ஸோ மதுரையில் உள்ள இருப்பிடமாக உள்ள மக்கள் அனைவருமே இன்றைக்கி வந்து 90% ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. அதை அட்டன் பண்ணணும், அதை பார்க்கணும். அவ்வளோ அளவு கடந்த கூட்டம். அதனால வேறு சில மக்கள் வந்து போகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இல்லாமல் இருக்குது. மீனாட்சிக்கு வந்துட்டு ஆன்மீக ரீதியாக இருக்கட்டும் பல பாடல் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்து, தமிழ் ஆய்வாளர்களுக்கு தெரிஞ்ச கருத்து என்னென்னா, மீனாட்சின்றது அதை பிரித்து பாருங்கள், மீன் ப்ளஸ் ஆட்சி, அதுதான் மீனாட்சி. மீன்னா பாண்டிய மன்னர்களோட அதோட ஆட்சியை குறிக்கிற சின்னம், பாண்டிய மன்னர்களோட அரசவையை குறிக்கிற சின்னம். மீன்றது பாண்டிய மன்னர்களோட சின்னம். ஆட்சின்னா அது ஒரு, அதான் இந்த வருஷம் ஆட்சின்றோம்ல தமிழில் வந்துட்டு யார் ஆள்றாங்க ஆட்சி, மீன் ஆள்றதை குறிக்கிறதுக்கு பேர் தான் மீன் ஆட்சி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாரத மாதான்றான், யாரோட மாதா? பாரத மாதா. இந்தியாவோட ஆட்சியை வந்துட்டு இந்தியாவை வந்து ஒரு பாரத மாதா அப்படின்னு ஒரு பேர் குறிக்கிறோம். அதே மாதிரி தான் மீனாட்சி. தமிழர்களோட பழக்கங்க தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது. அதுதான் வந்துட்டு ஒரு பெண்ணாக வந்து குறிக்கிறது தான் ஒரு முக்கியமான உலக நம்மளுக்கு ஒரு வைகையாக இருக்கட்டும் எல்லாமே ஏன் பெண்களோட பேர் வச்சுருக்காங்கன்னா, பெண்கள் வந்து சமூகத்தில் ஒரு முக்கியமான அங்கம்னு வந்து தமிழர்கள் வந்து அந்த காலத்துலேருந்து நம்பினாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு ஒரு பெண்ணை தான் குறிப்பாங்க. அதை தான் இன்றைக்கி இந்தியாவில், இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க கல்ச்சர் தாலி கட்டுறது எல்லாமே வந்து அப்படியே ஒரு ஸ்பில் ஓவர் எஃபெக்ட் ஆகி இந்தியா ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ தமிழர்களோட பண்பாடு வந்து முக்கியமான அங்கம் வந்து பெண்கள். ஸோ பெண்களை வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒரு முக்கியமான பொருள், முக்கியமான எதுக்கு பேர் வச்சாலும் பெண்களோட பேர் வைப்பாங்க. ஒரு உயிர் சம்மந்தப்பட்டது, ஒரு உணர்வு சம்மந்தப்பட்டதுக்கு பெண்களோட பேர்கள் தான் வைப்பாங்க. அதனால தான் வந்துட்டு எல்லா ஆறுகளுக்குமே வந்து பெண்களோட பேர் வச்சுருப்பாங்க. அது இந்தியா ஃபுல்லாக பரவி இந்தியா ஃபுல்லாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி தான் வந்து பாரத மாதான்னு இன்றைக்கி எப்படி குறிக்கிறோமோ, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே தன்னோட ஆட்சியை வந்துட்டு ஒரு தெய்வமாக வணங்குற அளவுக்கு மீன் ஆட்சி அப்படின்னு பேர் வச்சு மீனாட்சின்னு ஒரு தெய்வத்தை உருவாக்கி அன்னைக்கிலேருந்து வணங்கிட்டு வரோம். இதிலேருந்து நம்ம தமிழர்களாக வந்து பெருமை கொள்ளணும். தமிழனோட ஆட்சியே வந்து உலகம் முழுக்க வந்துட்டு ஒரு தெய்வமாக வழிபடுறாங்கண்டு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச கருத்து. ஆன்மீக ரீதியானா தமிழர்களின் ஆன்மீக ரீதியாக வந்து யாரும் அப்படி பேசுகிறது இல்லை. இந்த புராண கதைகள், அதாவது அவங்களா ஒரு கதையை சொல்லிட்டு இன்றைக்கி புராண கதைகள்ன்ற மீனிங்னா என்னென்னா, பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ப்ரூஃபாக எழுதின ப்ரூஃபாக ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்து அதை பேசணும். ஒரு போன வருஷம் எழுதின கதையை கொண்டு வந்துட்டு புராண கதைகள்னு வானுங்க. அதனால தான் இந்த புராண கதைகள்னு பேசுகிற பேச்சுக்கு சீரியல் எடுத்து வைப்பானுங்க. யார் டேரக்டராக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சீரியல் எடுத்துக்கிடுவானுங்க. சீரியலை அதில் ஒரு மாதிரி இருக்கும், இதில் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிஃபர் ஆகும். மக்கள் வந்து அந்த கதைகளை கேட்டு கேட்டு, ஏன்னா எல்லாமே இல்லூசன் தானே, அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம்னு கேட்டு கேட்டு நம்பி மக்கள் வந்து பழகி போயிட்டாங்க தமிழ்நாடு மக்கள். ஏன்னா மற்ற மக்கள் வந்து பழக தேவையில்லை, அவங்களுக்கு ஒரு எதை சொன்னாலும் நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அங்கே இல்லை, இங்கே இருக்கிற இடத்துல வந்துட்டு சொல்லி பழக வச்சது தான் வந்துட்டு அதோட அதிசயம். இன்றைக்கி இருக்க மக்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. பழைய வழிக்கெலாம் அந்த இஷ்டத்துக்கு புராண கதைகள்னு சொல்லிட்டு நேற்று எழுதின கதையை சொன்னால் நம்ப மாட்டாங்க. புராண கதைகளோட புராணம்னாலே வந்துட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 3000-4000 வருஷத்துக்கு முன்னாடி கதையாக இருக்கணும். கதையாக இருக்கணும்னா ப்ரூஃபோடு பேசணும். இப்போ நம்ம சிலப்பதிகாரம் அது இதுன்னு இருக்குன்னா ப்ரூஃப் இருக்குது, நம்ம வாய்க்கு வந்து அதை பேசலை. சோழ மன்னன் கட்டினான்னா ப்ரூஃப் இருக்குது. ப்ரூஃப் இல்லாமல் நம்மளாக ஒரு கதையை சொல்லிட்டு புராண கதைகள்னு பேர் வைக்கிறது தான் வந்துட்டு இங்கே இருக்க ஆன்மீகத்தோட பெரிய பிரச்சனை. ஸோ அதனால தான் நிறையா கலப்படங்கள், நிறையா எல்லாத்துலேயுமே கலப்படங்கள், அந்த ஆன்மீகத்தில் கூட கலப்படங்கள் வர காரணம் புராண கதைன்னு சொல்லிட்டு நேற்று எழுதின கதையை சொல்லி ஒரு 400 300 400 வருஷமாக நம்ப வச்சது தான். அதனால தமிழர்களோட வழிபாடை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தமிழர்கள் வந்து என்றைக்குமே வந்து கிடா வெட்டி கறிச்சோறு படையலிட்டு தான் வழிபடுவாங்க. அந்த பழக்கத்தை மீண்டும் வந்து முயற்சி பண்ணுங்கள். தமிழர்களோட பண்பாடு ஹிஸ்டரியை படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஹிஸ்டரி தான் ரொம்ப முக்கியம். ஹிஸ்டரி ஏன் வேணும்னா முன்னோர்கள் வந்து எப்படி இருந்தாங்க, நல்ல விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். மேபி ஒரு காலத்தில் வந்து முன்னோர்கள் வந்து சில விஷயங்களை வந்து மிஸ்டேக் பண்ணி நிறையா வந்து பாதிப்புகள் உண்டாயிருப்பாங்க. அதை வந்து ஃப்யூச்சரில் வராமல் இருக்க தடுக்கணும். ஸோ தமிழர்களோட ஹிஸ்டரியை வந்து படிங்க, நிறையா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நிறையா வந்து பாட்டுகள் எழுதியிருப்பாங்க, ஆன்மீக பாட்டுகள் தமிழர்கள் எழுதியிருப்பாங்க, தமிழ் சித்தர்கள். அதுக்கான விளக்கங்கள் வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒரு சோர்ஸை போய் படித்தீங்கன்னா அது வந்து திரிச்சிருப்பாங்க, யாருக்கோ யாருக்கோ சப்போர்ட் பண்ணுற மாதிரி திரிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் நம்மளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பழகணும். இந்த திருப்புகள்லாம் எழுதுனதை பார்த்தீங்கன்னா சில பாடல்கள்லாம் வந்து திரிச்சிருப்பாங்க, அதில் பேரே வராது. இது விநாயகர் பாட்டு அப்படின்னு பேர் எழுதி வச்சுருப்பாங்க. முதல் பாட்டு விநாயகருக்கு படித்ததுண்டு. வார்த்தைக்கு வார்த்தை முருகன் முருகன் ஒவ்வொரு பாட்டில் ஏற்கனவே விநாயகர் அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சோர்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் உள்நோக்கத்தோடு கவனித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். படிங்க, இருக்கிறத படிங்க, நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இருக்கிறத படிங்க வச்சுட்டு அப்படியே நினச்சிங்கன்னா அது தவறாக இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னா, புராண கதைகள்னு சொல்லிட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டா, புராண கதைகள்னால் ஏன் புராண கதைகள் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். புராண கதைகள்னால் ஒரு குறைஞ்சது ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடியாக இருக்கணும். இல்லையே, எங்கே இருக்குது? சும்மா சும்மா சொல்லிட்டு புராண கதைகள் புராண கதைகள்னு சொல்லிட்டு ஒரு ஊராக மேடை போட்டு நிறையா பேசி நம்ப வச்சுட்டாங்க. தமிழர்களோட ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கங்க, அவங்க எவ்வாறு வழிபட்டாங்க என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க, நிறையா தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி நிறையா சோர்சஸ் இருக்குது தமிழர்களோட வரலாறை படிக்கிறதுக்கு. நிறையா பேர் வந்து நல்ல விதமாக பொறுப்பான முறையில் நிறையா சொல்லிக் கொடுக்குறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.